ஹாய் கைஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் திருப்ப ஒரு வீடியோவில் வந்திருக்கேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கீரிமலையில் இருக்கிற கிருஷ்ணர் ஆலயம் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கு. அது வந்து ஃபுல்லாக விடுவிக்கப்படலை, இருந்தாலும் இன்று முதல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து ஆலயத்துக்கு சென்று மக்கள் வழிபட அனுமதி மட்டும் வழங்கப்பட்டிருக்குது. ஸோ நீங்கள் எல்லாரும் அந்த ஏரியாக்காரங்க இருந்தாலும் சரி, வெளியாக்களாக இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமையில போய் பூஜை நடக்கும். அதில் நீங்கள் பொங்கல் எல்லாம் வைக்கலாம். கிட்டத்தட்ட 34 வருஷம் 3 தசாப்த காலமாக இராணுவ கட்டுப்பாட்டில் வந்து அமைஞ்சிருந்த இந்த இடம் வந்து இப்போ பூஜைக்காக மட்டும் உங்களுக்கு அனுமதி வழங்கியிருக்காங்க. ஸோ உடனே மக்கள்லாம் வந்துட்டாங்க. நீங்கள் பார்த்தா அது தெரியும், ரொம்ப பேர் வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சின்ன பிள்ளைகள்லாம் ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருக்காங்க, பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. இனி தான் ஐயர் வருவார் பூஜைக்காக.
லக்ஸரி கப்பல் அது நிற்கிறது வந்து.
சரி பரவாயில்ல, அதை போய் எடுத்துகிட்டு போவோம்.
3 லட்சம் கப்பல் 30,000.
இந்த ஊரை சேர்ந்த மக்கள் எல்லாரும் உடனே வந்திருக்காங்க இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சதுக்கப்புறம். அது மட்டும் இல்லாமல் பொங்கல் குலசாதம் எல்லாம் செஞ்சு சாமிக்கு வைக்கிறதுக்காக ரெடியாக இருக்காங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சு தான் போக போகிறாங்க. ஸோ இனி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை காணலாம் என்று நம்புகிறேன்.
என்ன
இன்னும் எடுக்கிற தலையில.
கப்பல் கொடு.
எஸ், என்ன நீங்கள் பார்த்துட்டீங்க விடகு கிணத்த பார்த்தியா? எவ்வளோ தாழ் அதில் பின்னுக்கு. ஏய் ஓடா.
எனக்கு என்ன வேண்டுமோ போன் பண்ணி வந்துட்டோம் மாலம்.
ஆ, அதே தான். ஃபஸ்ட்டுக்கு ஹாய் எடுத்தேன், ஃபோனில் தான் பார்த்தேன் தாழ்பத்தை. எடுங்களேன் எடுங்களேன், யார் வேணாம் சீவுங்க, யார் வேணாண்டா, முடி இருந்தா சீவுங்க. இந்த சிவலிங்கத்தை எடுத்துட்டு வருவோம். தேவாரம் பாடுறா.
பெரிய பொங்கல், பெரிய பெரிய பொங்கல் ஒன்று நடக்குது. அப்ப நான் இருந்து பின்னேரம் அடிச்சு கொண்டு விட்டா கொஞ்சம் நானும் இந்த ஒவ்வொரு வண்டியும் இருக்கிற மாதிரி இதாண்டா. சரி, இப்ப வியதியெல்லாம் பார்த்து பெரிய மோகனம் இல்லை. சரி சரி, ஓகே, நான் அதை தெரியப்படுத்த நடத்துவோம். ஓகே. இல்லை, மருமன் வந்து மாமா எங்க விரையிலடா மாமா
ஒவ்வொரு வெள்ளியும் வருவாங்களாமா?
நிற்கிறாங்க. நான் இவரை கண்டா வரேன்.
கொண்டு வைக்கவில்லை.
அது கொண்டு கொண்டு அது என்ன என்ன ஏற்கனவே நடக்கலாமே. நடுவில் இருக்கா?
அதானிக்கா
டைட்டோல் நடக்கலாம் இருக்காங்க. தம்பி வா. அடே, நான் உன்ன காண காண மறுமுறை கேட்குறேன். மாமா என்ன செய்யாடா தெரியாத கொண்டு போ.
ஃபுல்லாக க்ளீன் பண்ண சொல்லிட்டாங்களா? ஃபுல்லாக க்ளீன் பண்ண சொல்லிட்டாங்களா? ஓகே.
ஒரு ஞாயிறும் வெள்ளியும்.
ஞாயிறு வெள்ளியும் வந்து பூஜை நடக்குமா? ஸோ நார்மலாக சனமும் வரலாம். ஓகே.
அப்படியே வச்சு இல்லை, மற்றது ஒவ்வொன்று உடைஞ்சு இதனை திருப்பி செய்ய வேண்டும்.
உடைஞ்சு போய்.
இது அந்த ஆசனத்தோட அப்படியே இருக்கு.
ஐயோ, என்ன உள்ளுக்கு கவனம் போய்க்கொண்டு. நான் ஃபஸ்ட்டுக்கு நான் கத்தா எட்டி உள்ளுக்கு போயிட்டே இருக்குது.
இந்த பக்கம் பள்ளம், நீ போய் எடுத்து குட்டி. இப்போ இங்கே இங்கே. ஓ கிணறு ஐயா பூஜை இருந்து தண்ணி கிணறு.
கோயிலெல்லாம் பார்த்து முடிச்சு அப்படியே வரைக்க வந்த டூரிஸ்ட் கப்பலையும் அழகாக தெரிஞ்சிச்சா பார்த்தாச்சு.